உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் யார் வெல்லப் போவது அல்லது வெல்லப் போவது யார், இல்லை டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி வெல்லுமா, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. இந்த வீடியோ தேவையில்லை அப்படின்றவர்கள் வந்து வீடியோ கடந்து போங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை உள்ளூராட்சி சபை தேர்தல் நாளை 6ஆம் தேதி. எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்கள், எல்லா அமைச்சர்கள், எல்லா கட்சியினர், அரசாங்கம் எல்லாமே வந்து எல்லா பரப்புரையும் முடித்துவிட்டு அமைதியாக இருக்கிறது தேர்தலை நோக்கி கொண்டு. நாளைய தேர்தலில் வெல்லப் போவது யார், எந்த கட்சி வெல்ல போகிறது, எந்தெந்த பிரதேச சபைகளில் யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள், இப்படி பல்வேறுபட்ட கேள்விகள், பல்வேறுபட்ட விமர்சனங்கள் மக்களிடையே இருக்கிறது. அதற்கு முன்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவசர கோரிக்கை ஒன்றை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கிறேன். இன்றைய தினம் எனக்கு சில கணக்குகள் அனுப்பப்பட்டது. ஒரு சில நேரடியாகவே சொல்லுகிறேன், நான் வந்து யாரையுமே குறை சொல்பவன் அல்ல, நேரடியாக சொல்லுகிறேன். தமிழ் பாக்ஸ் தளத்திலிருந்து என்னுடைய ஊசி கட்சி என்று சொல்லி காசுகள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எனக்கு இப்போது 10 லட்சம் ரூபாய்க்கு கணக்கு போட்டிருக்கிறார்கள். ஆட்டோ அது இது என்று போட்டிருக்கிறார்கள். அவற்றிற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் சொல்லி யாருக்கும் அனுப்பவில்லை. நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், நீங்கள் யாருக்கும் அனுப்பும் பணத்துக்கு நான் பொறுப்பாளியாக மாட்டேன். ஆகவே நீங்கள் யாருக்காவது பணத்தை அனுப்பி அவர்களை உங்களுக்கு கீழே வைத்துக்கொண்டு என்னுடைய பேரில் செயற்படுத்தலாம் என்று நினைத்தால் அது சரியான பிழையான விடயம். முக்கியமாக தமிழ் பாக்ஸ் ஜெகன் அவர்களுக்கு இந்த செய்தியை நான் கோல் எடுத்த போது அவர்கள் தொடர்பை துண்டித்திருக்கிறார்கள். ஏனென்றால் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், யாருக்கும் அதை விட நீங்கள் ஒரு சில பேர், நான் பேர்களை சொல்ல விரும்பல, யாருக்கும் நீங்கள் பணம் அனுப்பி அந்த பணத்துக்கு ஏதாவது நடந்தால் அதற்கு பிறகு டாக்டர்கிட்ட ஊசி கட்சிக்கு தான் அனுப்பினாங்கள் என்று சொல்லி யாருமே சொல்ல வேண்டாம். இந்த விடயத்தை சற்று பகிருங்கள். ஏனென்றால் ஒன்றிரண்டு தளங்கள், தமிழ் பாக்ஸாக இருக்கலாம், சுரேஷ் பாக்ஸ் தளங்களாக இருக்கலாம், நான் ஏறி அவர்களோடு கதைத்தது உண்மைதான். ஆனால் நான் இன்று வரை யாருக்கும் சொன்னதில்லை, யாருக்கும் பணம் அனுப்புங்கள், அவர்களிடம் அனுப்புங்கள், இவர்களிடம் அனுப்புங்கள் என்று சொல்லி யாருக்கும் அனுப்பி சொன்னதில்லை. என்னிடம் பணம் கேட்டார்கள். ஒரு சில பேர் என்னிடம் பணம் நேரடியாக கேட்டார்கள். பணம் தந்தால் உங்களுடைய கட்சியில் நாங்கள் வேலை செய்கிறோம் என்று நான் மறுத்திருக்கிறேன். பணத்துக்காக வேலை செய்வதென்றால் அதற்கு பல கட்சிகள் இருக்கிறது, அந்த கட்சிகளிடையே வேலை செய்யலாம் என்று மறுத்திருக்கிறேன். இப்போதுதான் இந்த விடயம் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 10-12 லட்சம். இவற்றிற்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஆகவே புலம்பெயர் நாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் இந்த தமிழ் பாக்ஸ் டிக்டாக் தளமோ அல்லது சுரேஷ் டிக்டாக் தளமோ அல்லது வன்னி மைந்தன் டிக்டாக் தளமோ, இந்த 3 டிக்டாக் தளங்களில் இருந்தும் அர்ச்சுனாவினுடைய கட்சிக்கு அனுப்புகிறோம் என்று யாராவது காசு கேட்டு நீங்கள் அனுப்பினால் அதுக்கு நான் பொறுப்பில்லை. அர்ச்சுனா தன்னுடைய கட்சிக்கு காசு தேவை என்றால் நான் நேரடியாகவே கேட்பவன். ஆகவே இப்படி இடைத்தரகர்களூடாக அனுப்பும் பணத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நன்றி.
டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அவசர அறிவித்தல் அது சம்பந்தமான வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இறுதிக்கட்டத்தில் இவ்வாறான ஒரு பிரச்சனை வந்தது. அதன் விளைவாகத்தான் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சி வீழ்ச்சி நிலைக்கு தள்ளப்படுவதற்கு அதுவும் ஒரு காரணமாக என்னால் பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு பிரச்சாரங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சிறையிலிருந்து வந்ததுக்கு அப்புறமாக மக்களிடம் போய் நேரடியாக களமிறங்கி தான் ஒரு வைத்தியர் என்றதை மறந்து ஒரு தேர்தலுக்காக மக்களிடம் போய் ஒவ்வொரு சந்தைகளாக, ஒவ்வொரு வீடுகளாக, ஒரு பொது வீதிகளாக, பொது இடங்களாக சென்று மக்களிடம் வாக்கு சேகரித்தார். தன்னுடைய சுயேட்சை குழு 17 வந்து குறைஞ்சது 3 பேருக்கு மேலே பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்பதற்காக. ஆனால் அந்த நேரத்திலும் வந்து இந்த ஒரு சில சர்ச்சைகளான பிரச்சனைகள், இந்த பணம் சம்பந்தமான பிரச்சனை இறுதிக்கட்டத்தில் வந்திருந்தது. அந்த நேரத்திலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயங்கள் வந்து இந்த பணத்தில் வந்து என்னிடம் வந்து நேரடியாக தந்த பணத்துக்கு நான் பொறுப்பாளி, நீங்கள் மற்றவர்களிடம் கொடுத்த பணத்துக்கு நான் பொறுப்பாளி கிடையாது அப்படின்ற விஷயத்தை டாக்டர் அர்ச்சுனா வந்து பகிரங்கமாக சொல்லியிருந்தார். ஆனாலும் அந்த ஒரு சில நபர்கள் வந்து அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர்ச்சியான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள் டாக்டர் அர்ச்சுனா மேல. அந்த விமர்சனங்கள் இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அதுக்கான ஆதாரங்களை தன்னுடைய பக்க சார்பு விளக்கங்களையும் வந்து சொல்லியிருந்தார். அது கடந்து அப்படியே போய் கொண்டிருக்கின்ற பொழுது அண்மையில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெற இருக்கு. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து பணக்கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றிருப்பதாக ஒரு சில புலம்பெயர் தேசத்திலிருந்து இயங்குகின்ற தளங்கள் செய்திகள் வெளியிட்டிருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தனக்கு தகவல்கள் அனுப்பியிருப்பதாக தொடர்ந்து தான் அதனை அவர்களை தொடர்பு கொள்கின்ற பொழுது தொடர்பை துண்டித்து விட்டார்கள் இப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதில் சரியது பிழையது பண கொடுக்கல் வாங்கல் நடைபெற்றதா இல்லையா அப்படின்றதுல வந்து நான் தலை போட வரல. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நாளை முடிந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயங்களை வந்து யாருமே கதைச்சிருக்கலாம். அது சம்பந்தப்பட்ட நபர்கள், என்னுடைய தனிப்பட்ட கருத்து, யாராக இருந்தாலும் அது நாளை முடிஞ்சதுக்கு அப்புறமாக கதைச்சிக்கலாம். ஏன்னா அந்த குறிப்பிட்ட நபர்கள், நீங்கள் டிக்டாக் பக்கம் போனீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அவ்வளவு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருந்த நபர்கள் கடைசி நேரங்களில் வந்து இப்படியான ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களால் வந்து அவர்களுடைய வெற்றி வாகை அப்படின்றது வந்து சறுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு குருவி கூடு கட்டுவது அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தன்னுடைய கட்சியை போராடி போராடி வளர்க்கிறார். எத்தனையோ வழக்குகள் இவ்வளவைத்தையும் கடந்து அவ்வளோ அச்சுறுத்தல்கள், உயிர் அச்சுறுத்தல்கள், இது எல்லாத்தையும் கடந்து அவர் வந்து இந்த கட்சியை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டத்துக்காக தமிழ் மக்களுக்கான ஒரு நல்லதொரு விடிவை கொண்டு வர வேண்டும், அல்லது நல்ல ஒரு அடுத்த சந்ததிக்கு நல்ல வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கிறாரு. இதில் இப்படியான ஒரு சங்கடங்கள் வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுடைய அறிவித்தலை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
முடிஞ்ச வரை பகிர்ந்து கொள்ளுங்க டாக்டர் அர்ச்சனாவுக்காக. இந்த விஷயங்களை வந்து கொண்டு மக்களிடம் கொண்டு போய் சேருங்க. நாளை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கும் ஒரு சில தமிழ் உறுப்பினர்களுடைய நான் நினைக்கிறேன் வலிகாமம் மேற்கு பகுதிகளில் நினைக்கிறேன் அடிதடி பிரச்சனைகள் வந்து ஒரு முருகல் நிலை வந்தது எல்லாமே வந்து தெரிய வந்ததை வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. அதனை கடந்து எல்லாருமே இந்த பிரச்சாரங்களை முடித்து விட்டு அமைதியாக தேர்தலை நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். பிரச்சாரங்கள் நேற்றைக்குள்ள முன்தினமோட முடிவடைந்து விட்டது. ஆனால் நாளை தேர்தல், அதனால் எல்லாருமே நாளைய தேர்தலில் வந்து எந்த கட்சி அல்லது எந்தெந்த கட்சிகள், எந்தெந்த பிரதேச சபைகள், எந்தெந்த நகர சபைகள் அங்கே தங்களுடைய ஆட்சியை அமைக்கும் என்பதில் வந்து காத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பிரதேச சபையோ நகர சபையில் வருகின்ற அந்த நபர்களுக்கு அல்லது அவர்களுக்கான பெரிய ஒரு ஊதியம் கிடையாது, அல்ல அவர்களுக்கு வாகன வசதியோ கிடையாது. ஆனால் அவர்களை பொறுத்தவரையில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து அரசாங்கமும் வந்து எல்லா பிரதேச சபைகளையும் கைப்பற்றி விட்டால் நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கின்ற இந்த IMF கடனாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு எல்லாத்துக்குமே வந்து இலங்கை எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் எங்களை வந்து எல்லா தமிழர்கள் உட்பட சிங்களவர்கள் உட்பட முஸ்லீம் மக்கள் உட்பட எல்லாருமே ஏற்றுக்கொண்டுள்ள ஒரு நாடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வெளியில் காட்டலாம். அதுக்காக அரசாங்க சார்பாகவும் அவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் கட்சிகளும் வந்து ஒவ்வொருவருமே வந்து தங்களுடைய ஒவ்வொரு வாக்கு வீதங்கள் அல்லது தங்களுடைய கட்சிகள் வந்து பிரதேச சபைகளில் வந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக அவர்களும் தங்களுடைய முடிஞ்சவரை தங்களுடைய பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் தொடர்ச்சியாக இந்த சமூக ஊடகங்களை வந்து அநேகமானோர் பயன்படுத்திய விஷயங்களும் வந்து காணக்கூடிய சமூக ஊடகங்கள் குறிப்பாக யூடியூப் தளத்தை விட ஃபேஸ்புக் தளத்தில் வந்து அளவுக்கு அதிகமான பிரச்சாரங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருப்பதை வந்து காணக்கூடியது. ஃபேஸ்புக்கில் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு வீடியோஸ் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய அந்த, அதாவது எவ்வளவு தகவல்கள் திரட்டப்படுமோ அவ்வளவு தகவல்களும் வந்து நாங்கள் யூடியூப்லேயோ டிக்டாக்லையோ அங்கெங்கெல்லாம் சென்று தேட தேவையில்லை. ஃபேஸ்புக்கில் தேடினாலே அவ்வளவு தகவல்கள் கிடைக்கும் ஒவ்வொரு கட்சியினுடைய பிரச்சாரங்கள் சம்பந்தமாக. அப்படி இருக்கின்ற பொழுது நாளை இந்த வாக்காளர் பட்டிகள் எல்லாமே வந்து தேர்தலுக்கான வாக்காளர் பட்டிகள் எல்லாமே வந்து இன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. எங்களோட தீவு பகுதிகளை உட்பட, அது மட்டுமில்லாமல் எல்லா தேர்தல் மாவட்டங்களுக்கும் எல்லா தேர்தல் மாவட்டங்களும் அனுப்பப்பட்டது மட்டும் இல்லாமல் எங்களோட வடபகுதியில் இருக்கின்ற எல்லா தேர்தல் தொகுதிகளுக்குமே வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான வீடியோக்களையும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து இப்போ வந்து வடபகுதியில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய 5 பிரதேச சபைகள் வந்து கேட்கின்றன. அதே மாதிரி கிழக்கில் வந்து ஒரு பிரதேச சபையில் கேட்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே வந்து இதில் வென்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது அது வந்து ஒரு முன்மாதிரியான ஒரு பிரதேச சபைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லிக்கிறார். அது சம்பந்தமாக அவர் தன்னுடைய கருத்துக்களையும் வந்து தன்னுடைய சமூக வலையொலிகளில் வந்து பகிர்ந்திருக்கிறார். என்று சொன்னால் தனக்கு வாக்களித்ததால் மட்டுமே தன்னால் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு செயற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கின்ற அந்த ஒவ்வொரு பேர் சபைகள்லையுமே யார் யார் ஊசி கட்சி இருக்கிறார்களோ அவளை தான் வழி நடத்தி நல்ல ஒரு ஆட்சியை வந்து மக்களுக்கு கொடுப்பதும் இல்லாமல் நல்ல ஒரு சேவையை வந்து மக்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு முன்மாதிரியான பிரதேச சபைகளாக நகர சபைகளாக நான் மாற்றி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கார். இப்போ மக்களுடைய கைகளில் தீர்ப்பு விடப்பட்டிருக்குது. மக்கள் யாருக்காக வாக்களிக்க போகிறார்கள், மக்கள் யாருக்கு வாக்களித்து அதுக்கு யார் யார் வரப்போகிறார்கள் அப்படின்றதெல்லாம் நாளை கடந்து நாளை மறுதினம் இது சம்பந்தமான முடிவுகள் வந்து நிச்சயமாக வரும். இந்த வேளையில் இப்போ நாங்கள் ஒரு டாக்டர் அர்ச்சுனாவுடைய ஆதரவாளர்களாக கேட்குற விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த 5 தேர்தல் தொகுதிகளில் வந்து கேட்கிறாரு நினைக்கிறேன். அந்த 5 வடபகுதி தேர்தல் தொகுதிகள்லையும் வந்து முடிஞ்சவரை நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சிக்கு ஆதரவு கொடுத்து அவரை வந்து வெளில வச்சு நல்ல ஒரு சுபுட்சமான வாழ்க்கை அடுத்த சந்ததியினருக்கு அமைச்சு கொடுங்க அப்படின்றதான். இல்லை அதையும் கடந்து இல்லை எங்களுக்கு வந்து அடுத்த சந்ததியினர் தேவையில்லை, அடுத்த சந்ததியினரோட வாழ்க்கை தேவையில்லை, நாங்கள் எங்களோட வாழ்க்கையை பார்த்தால் போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதை சம்மந்தமாக பேசியும் பியோசனம் இல்லை. அப்படியான நபர்களோட என்ன சொன்னால் ஒரு சில முகநூல் பதிவுகளை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய பகிர்வுகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்படித்தான் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான நபர்களோடு எல்லாம் வந்து கதைச்சு கொண்டிருப்பது வந்து சரியான கஷ்டமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் சில பகிர்வுகளை பார்க்கின்ற பொழுது ஓகே, அவர்களை பொறுத்தவரை சுயநலவாதிகளாக வாழ்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை காணும், அதுக்கப்புறம் தன்னுடைய அடுத்த பிள்ளை வந்து அது இருந்தாலும் சரி செத்தாலும் சரி எப்படி வாழ்ந்தாலும் சரி அப்படின்ற நிலைமையில தான் ஒரு சிலர் வந்து பகிர்வுகளை அல்லது ஒரு சிலர் மீது அவதூறான பகிர்வுகளை போட்டு விடுவாங்க. சரி, இதை கடந்து நாளை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எந்த பெட்டிகளும் மாறலாம், யார் வேணுமென்றாலும் மாறலாம், யார்கிட்ட ஆட்சி வேணுமென்றாலும் கவலலாம், யாரை வேணுமென்றாலும் கவுத்துட்டு யார் வேணுமென்றாலும் ஆட்சி மேடையில் வரலாம். கடந்த கால அனுபவங்கள் இருக்கிறது. குறிப்பிட்ட கட்சிகள், அது எந்தெந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, குறிப்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து அநேகமாக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தமிழரசு கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவரை வந்து எப்படியாவது தோற்க வைக்க வேண்டும் என்பதில் வந்து அவ்வளவுக்கு இதை உறுதியாக இருப்பார்கள். ஆனால் இதற்காக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு மக்கள் வாக்களித்தாலும் சில நேரங்களில் ஒரு சிலர் அந்த வாக்குப்பட்டியல் டாக்டர் அர்ச்சுனா வாக்குப்பட்டிகளை மாற்றுவது அல்லது சம்பந்தமாக அந்த எண்ணுவது வந்து மாற்றி எண்ணுவது இப்படியான விஷயங்களும் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தயவு செய்து இந்த வாக்கு கேட்கின்ற சகோதரர்கள் சகோதரிகள் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியினர் குறிப்பாக வாக்கு எண்ணுகின்ற இடங்களில் வந்து உடனடியாக பிரசன்னமாகுங்க. நாளை எத்தனை மணிக்கு இப்போ அங்கே போகலாம் அப்படின்றத விசாரித்து பிரசன்னமாகி உங்களுடைய வாக்குப்பட்டியை சரியாக எண்ணப்படுறதான்றதை வந்து கண்ணுக்குள்ள எண்ணெய் வச்சு பார்த்து காத்து கொண்டிருங்க அப்படின்றத வந்து சொல்லிக்கொண்டு, என்னென்னு சொன்னால் இது வந்து நான் ஏற்கனவே நடந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே வேறு வேறு பாராளுமன்ற தேர்தல்கள் எல்லாம் பெட்டிகள் மாற்றப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. கடந்த இந்த பாராளுமன்ற தேர்தலை விட்டு அடுத்த கடந்த பாராளுமன்ற தேர்தல்கள் எல்லாமே வந்து பெட்டிகள் மாறி இருக்கிறது. யார் யார் மாற்றப்பட்டாங்கன்றது எல்லாமே வந்து உதாரணமாக மகேஸ்வரம் விஜயகலா அவங்களுடைய வாக்குகள் இல்லாமல் வந்து அளவுக்கு அதிகமான வாக்குகள் பெற்றிருந்தாங்க. நான் அவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு வேறு நபர்களுக்கு வந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நடைமுறையில் நடந்த விஷயங்கள், நான் ஏதோ புதுசாக சொல்லலை, உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். இருந்தாலும் ஞாபகம் ஊட்டி விடுறேன், மறந்து விடாதீங்க. எங்களுடைய சகோதரர்கள் யார் யார் வாக்கு கேட்குறீங்களோ நீங்கள் எல்லாருமே தயவு செய்து யார் யார் உள்ளுக்கு போய் உங்களுடைய ஊசி கட்சிகள்லையோ அல்லது வந்து இதர சைக்கிள் கட்சியிலையோ அது எந்த கட்சியாக இருந்தாலும் நேராக போய் பாருங்கள். யார் யார் வெல்கிறார்கள், யார் யார் தோற்கிறார்கள் அப்படின்னு நேராக போயிட்டு உங்களுடைய வாக்குகள் சரியாக எண்ணப்படுறதா அப்படின்றத வந்து கவனத்தில் கொள்ளுங்க. மற்றபடி ஒரே ஒரு விஷயம் தான், மக்களாகிய இந்த வீடியோ பார்க்குறவர்கள் புலம்பெயர் தேசத்தில் பார்த்தால் உங்களுடைய உறவுகளை சொல்லுங்கள், டாக்டர் அர்ச்சுனா கட்சிக்கு வாக்களிக்க சொல்லி. அதே மாதிரி எங்களுடைய தாயகத்தில் பார்த்தா டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சிக்கு வாக்களிங்க. வாக்களித்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியை வெளில வச்சு உங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை, ஒளிமயமான வாழ்க்கையை, ஒரு ஊழல் இல்லாத ஒரு வாழ்க்கையை, ஒரு எளியவர்கள் அல்லது ஏழையர்களுக்கான நல்லதொரு சுபிட்சமான வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயம். என்ன இறுதி கட்டத்தில் இருக்கிறோம் சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.